Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு கத்திரிக்காய் புளி குழம்பு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து மீடியம் சைஸில் ஏழு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் அளவில் நான் புளி எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ரெண்டு துண்டு சின்ன து ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து பல் வெள்ளை பூ பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு நாலு தக்காளிக்கு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி நாலெண்ணம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா மூடி மிக்சி ஜாரில் மிக்சியில் வச்சு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அங்கே வச்சுருக்க கத்திரிக்காயை நம்ம நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், கேஸில் வந்து நான் பாத்திரம் வச்சுருக்கிறேன். பாத்திரம் சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொட்டு பொட்டட்டும். கடுகு போட்டுனதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் வறுபட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தீயை வந்து இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் எடுத்து நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். கத்திரிக்காய் கரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கி எடுக்கலாம். கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். மசாலா வந்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம இலக்கி கொடுக்கலாம். இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் புளி, அதில் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. தேவையான நம்ம அதுக்கப்புறமா விட்டுக்கலாம். விட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு இலக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மசாலா, அந்த மசாலையை விட்டுக்கலாம். விட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. இலக்கி கொடுத்துட்டு இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நம்ம அந்த தண்ணியை விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு விட்டுக்கோங்க. விட்டு நம்ம நல்லா இப்போ வந்து கொதிக்க வைக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போடையில் இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் அது கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சுட்டு மசாலா எல்லாம் பஸ் பச்சை வாசனை எல்லாம் போய் நமக்கு இப்போ கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுது. கொஞ்சம் நேரம் இருந்து இன்னும் வேகட்டும். இந்த டைமில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா தேவையான அளவு உப்பை போட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு லாஸ்ட்டு இறக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டு இறக்கிக்கோங்க. சூப்பரான கத்திரிக்காய் புளி குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.